ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 23வது நோன்பு. அதுக்குள்ளே 23வது நோன்பு வந்து போச்சு. இன்னும் ஒரு 7 நோன்பு தான் இருக்குது. சரி வாங்க, மணி எத்தனை? போய் மூஞ்சி கிஞ்சிலாம் கழுவிட்டு வந்துட்டேன். மணி 4:30 ஆயிட்டு. டக்குன்னு சாப்பிட்டு நீயே துவைக்கலாம். என்ன சாப்பாடுன்னு போய் பார்ப்போம். இன்றைக்கி என்ன சாப்பாடு?
தோசை.
தோசை ரெடி ஆகி கொண்டு இருக்கிறது. என்ன தோசை வரலையா?
சரி, இந்த கடையை வச்சு பார்ப்போம். மாமி நேற்று வந்துட்டேன்னு சொன்னாங்க.
இது என்ன கல்? புது கல்லா?
பழைய கல்.
ஏன் வரல பழைய கல்லில்?
இது போன கல் தான் வந்துச்சு.
நான்ஸ்டிக்கு தானே, அப்புறம் ஏன் இப்படி ஸ்டிக் ஆகுது? வேறு தான் நான்ஸ்டிக்குன்னு போகலாம் விட்றாங்க. நல்லா ஸ்டிக்காகி ஸ்டிக்காகி தான் வருதுண்ணே.
ம்.
சாம்பாரா? இதுதானா? சாம்பார் ரெடி. நல்லா ஆவி பறக்க சூடாக இருக்குது. ரெடி பண்ண வேண்டியது. ஏதோ அரைச்சிருக்க சட்னியா?
இன்னைக்கு துவையல் சட்டி தாம்மா.
ஐயையோ, அதிசயம் மக்களே! ஃபைனலி நான் கேட்ட சட்னியை ஒரு வழியா மக்களே, ஒரு அதிசயம். இவ்வளோ நாளாக கேட்டதுக்கப்புறமா ஃபைனலி சட்னி அரைக்காக தோசைக்கு.
புளிச்சு கிடக்கு.
புளிச்சு கிடக்கா, கிழிஞ்சது போ. சட்னி இன்னும் அவன் வரலையா கபிஸு? என்னாச்சு? லைட்டு போச்சு போலையே. இந்த டியூப்லைட் அப்பப்போ எரிய முடியுது. லைட்டாக சுற்றி விட்டா எரியுது. வேறு டியூப்லைட் மாற்றி விடணும். இன்னும் கபீஸுக்கு போய் திறந்து விட்டேன் கதவை, இன்னும் ஆளை காணோம். எங்கே போனான்? 4:30 ஆயிட்டு இன்னும் தலைவரை காணோம். மறுபடியும் தூங்கியிருப்பான்னு நினைக்கிறேன். மறுபடியும் ஃபோன் அடித்து எழுப்பி விட்டுட்டு வரேன். மக்களே, தோசை.
சரி, ஃபேமிலி மட்டும்.
என்ன கபிஸு முரட்டு தூக்கம் போலையே. 4:30 வரைக்கும் ஒரு 40 டைம் எழுப்பியாச்சு, இருந்தும் தூக்கம்தான். சூடாக இருக்குது. இப்போதான் காலையில் நல்லா கொதிக்க கொதிக்க வச்சுருக்க. சாம்பார், சூடான சாம்பார், சுவையான சாம்பாராக சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். ஆனால் சூடான சாம்பார். ஆனால் ஃபைனலி நான் கேட்ட சட்னி, ஆனால் நான் கேட்டது இப்படி இல்லை. சட்னி தாளிச்சு ஊற்றி அந்த மாதிரி இது துவையல் மாதிரி இருக்குது, அரைச்சி மட்டும் இருக்குது. பார்ப்போம் எப்படி இருக்குது என்று. உட்காரல
எடுத்துட்டு
போய் எடு. ஏன் வேண்டுதலா இப்படியே பரவாயில்ல, எப்படினாலும் நல்லா தான் இருக்குது சட்னி. தோசைக்கு இட்லிக்கு இந்த சாம்பார் வச்சா, அந்த சட்னி வச்சா தான் அருமையாக இருக்கும். இல்லைன்னா நல்லா இருக்கு. சட்னி வச்சு சாப்பிட்டா தான் ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும்.
பல் தேய்ச்சியால 5 நிமிஷம் கூட ஆகலையே எனக்கு கால் பண்ணி உன்னை எழுப்பிவிட்டு. அம்மா நிச்சா எல்லாரும் கவிசை எந்தி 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 எந்தின்னு இப்போ தான் சவுண்டு கொடுத்தாங்க. 5 நிமிஷத்துக்குள்ளே பல் தேய்ச்சிட்டேங்கிற.
விளக்கிட்டு தாங்க வரேன். அதை எப்படிங்க போடலாம்?
சும்மா இப்படி தேய்ச்சிட்டு வந்துட்டியோ? ஆ அப்படிதானே? கடற்கர அவசரத்துக்கு ஒருத்தன் போட்டுட்டு ஓடி வந்துட்டான் போல. டைம் ஆகிட்டு இன்னும் ஒரு கால் மணி நேரம் அவ்வளோதான் இருக்குது. டக்குன்னு சாப்பிட்டு நியத்தில் சந்திப்போம். நவைத்து சௌமகதீன் அன்னதாயி பர்லி ரமலான ஆதி சனதி லில்லாஹி தாலா இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் பரலான நோன்பை அல்லாஹ்வுக்காக நோற்க நியத்து செய்கிறேன்.
நவைத்து சௌமகதி அன்னதாயி பர்லி ரமலான ஆதி லில்லாஹி தஆலா இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் பரலான நோன்பை அல்லாஹ்வுக்காக நோற்க நியத்து செய்கிறேன்.
அல்லாஹ் சரி மக்களை, நியத்து வச்சாச்சு, அவ்வளோதான். இனி தொழுதுட்டு சாயங்காலம் சந்திப்போம்னே. மக்களே, இன்னைக்கு இஃப்தாருக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அல்வா கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே பண்ணலை. மொத்தமாக வந்து அல்வா கொடுத்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு.
சம்சா செஞ்சிருக்கல, செஞ்சோம்ல,
சம்சா செஞ்சீங்களா? அதாவது நோன்பு பிடிச்சிட்டு ஒரு நோன்பாளி பொய் பேசக்கூடாது என்பது கடமை. இப்போ சொல்லுங்க,
கையால செஞ்சோம்.
நீங்கள் சம்சா செஞ்சீங்க, மறுபடியும் நோன்பு பிடிச்சி போய் சொல்கிறாங்களே.
ஒரு நோன்பாளி அப்படி பேசவே கூடாது.
ஹராம், அஸ்தக்ஃபிருல்லா.
நிஷா சொன்னாலும் சரி ஏற்றுக்கலாம், ஏன்னா நோன்பு பிடிக்கல.
அப்படி நான் நோம்பு பிடிக்கலன்னு பதிவு பண்றோம்.
நோன்பு பிடிக்கலன்னா பொய் பேசுவேன்.
பாத்தியா?
அம்மா அதான்
அதுல நோன்பு பிடிக்கலன்னு பதிவு பண்றோம்.
ஏன் நோன்பு பிடிச்சிட்டு பொய் பேசாதீங்க. இல்லை ஆர்மி கிருமின்னு வர்றீங்க, நோன்பு பிடிச்சி பொய் பேசிட்டு தெரியுறாங்க.
நீங்க தானே
இன்னைக்கு வீடியோல கமெண்ட்டை பார்த்துட்டு உயிரை போட்டு வாங்குறாங்க.
அதான் அதான் உயிரை போட்டு அலப்பறை பண்ணிட்டு. சரி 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 சரி.
இல்ல செஞ்சு கொடுத்தா குறை சொல்றீங்களா? அதான் செய்யல.
இன்னைக்கு அம்மா இல்லாட்டினாலும் பாஞ்சிருவீங்க. அம்மா என்ன
பாத்தியா பாஞ்சு அப்ப செய்ய மாட்டீங்களா ரெண்டு பேரும்?
இப்படிதான் எவ்வளவு செஞ்சு கொடுத்தாலும் இப்படிதான் சொல்றாங்க.
கமான் அட்டாக்.
சொல்றாங்களா? சொல்றாங்களா? சொல்றாங்க வரல, சொல்றாங்க சொல்றான்னு வாய்க்குள்ள வந்துட்டு சொல்றாங்க.
ஆய் போல.
சரி பொழைச்சு போ.
அடுத்து வந்து செஞ்சது என்னன்னா இதை கட் பண்ணியிருக்காங்க பழத்தை. பழத்தையும் நீங்க செஞ்சீங்களா கையால அப்படின்னு சொல்ல போறீங்களா?
வாட்டர் மெலன் காணோம்.
ஆமா, எடுத்துட்டு வா. ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கு.
விட்டா இதையும் பழத்தையும் கையால செஞ்சேன்ருவாங்க. சொல்லக்கூடிய ஆள் தான்.
நிஷா சொல்லு, நிஷா தான் வெட்டிட்டு இருந்தா நினைக்கிறேன்.
கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வெட்டி வச்சிருக்கு.
கஷ்டப்பட்டு வெட்டிட்டீங்களா? கஷ்டப்பட்டு உள்ள இருந்து கொட்டையெல்லாம் எடுத்திருக்கு, க்ளீன் பண்ணியிருக்கு.
எடுத்திருக்கு, க்ளீன் பண்ணியிருக்கு, கழுவி இருக்கு.
இன்னும் எவ்வளோ பெரிய வேலை.
இங்க பாருங்க, வடை சுட சுட போட்டு வச்சிருக்காங்க.
கஷ்டப்பட்டு கழுவி வச்சிருக்கோம், கஷ்டப்பட்டு கழுவி வச்சிருக்குப்பா.
கழுவி கஷ்டப்பட்டு கழுவி வச்சிருக்கு. பாத்திரம் எல்லாம் எடுத்து வச்சிருக்கு.
நோம்பு கஞ்சி
நோம்பு கஞ்சி கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்துருக்கு.
நோம்பு கஞ்சி கஷ்டப்பட்டு போய் வாங்கிட்டு வந்தியா? ஆ லைன்
அம்மா அதுக்கு சட்டி
வாப்பாவுங்க
வண்டியோ சட்டி எடுத்து கொடுத்ததா?
வாங்கிக்கணும்ல. அம்மா
இல்ல அதான் வாங்கிட்டு வந்தேன்னா வாப்பாவுங்க
அதான் கஷ்டப்பட்டு சட்டி எடுத்து கொடுத்துருக்கு.
வாப்பா கஷ்டப்பட்டு சட்டி எடுத்து வாப்பாட கொடுத்துட்டு இருக்கோம்.
என்ன சொல்லுங்க.
இல்லை நான் சொல்லல, அவ சொல்லிட்டு இருக்கா, நான் சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. எல்லாம் அவ சொல்ற கஷ்டப்பட்டாலாம் எல்லாம் ரெக்கார்ட் ஆகணும். அப்பதான் உன் ஆர்மிக்கு தெரியும் உங்க ஊழல்.
எங்க ஆர்மி எங்களுக்கு தான் இப்ப சப்போர்ட் பண்ணும். தேவைன்னா நீங்க பண்ணுங்க, நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு வரும்.
செஞ்சு என்னைக்காவது செஞ்சு தந்திருக்கீங்களா? இத்தனை நோம்பாயிட்டு.
அன்னைக்கெல்லாம் தோசை சுட்டு தந்தேன் காலையில.
எம்மா ஒரு தோசை சுட்டு தந்துட்டு.
அம்மா அம்மா தந்தம்ல
தந்தோம்ல, தந்தது தானே பேசுறோம்.
தந்தம்ல நீங்க சொல்லக்கூடாது, தந்தது அவங்க. நீங்க செஞ்சீங்களா?
ஏ கூட இருந்தோம்ல.
என்ன இவ்வளோ வீடியோ எடுத்துட்டு இருந்தேன், இவங்க உங்க மச்சான் எடுத்தா நான் சுட்டிருப்பேன். சரி நாளைக்கு காலையில் முட்டை பொரிச்சு தரேனே,
சரி சரி.
அவ்வளோதான். கஷ்டப்பட்டு பொரிச்சு தரேன்.
யாரு பேசாம நாளைக்கு நம்ம வந்து எக் பஜ்ஜி வச்சுக்கோமா?
கஷ்டப்பட்டு டீ போட சொல்லு.
ம்
ஆ, நீங்கள் எல்லாம் வெங்காயத்தை இந்த இதை எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருங்க.
இல்ல இல்ல
ரெடி பண்ணி வச்சிருங்க, நாங்கள் எல்லாம் பண்ணிடுவோமாண்ணே.
நாங்கள் பண்ணுறோண்ணே.
பண்ணி முடிச்சிருவோமே.
உங்களுக்கு ஈஸியான வேலை பார்த்துக்கோங்கப்பா, போங்க.
ஈஸியாக. ஆமாம்.
ஈஸியாக நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, அதை ஈஸியாக வெங்காயத்தை இதெல்லாம் கட் பண்ணி வச்சிருங்க.
ஆ,
நாங்கள் சொல்கிற எண்ணத்தெல்லாம் கட் பண்ணணும், ஈஸியாக கட் பண்ணி வைங்க.
கட் பண்ணி ஃப்ரை பண்ணி ஈஸியாக வைங்க.
நான் கஷ்டப்பட்டு அதை செஞ்சுக்கிறோம்.
கஷ்டப்பட்டு கீறணும், கரெக்டான ஷேப்பு கீறணும், உள்ளே வைக்கணும்.
மாமா, நான் தான் 3 நாள் நோம்பு இருந்தேன்.
சூப்பர், கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். கை கொடு, கை கழுவுறியா?
அப்போ இவனுக்கு என்னது?
அவ புழுவிட்டான், அதை எடுத்தும் கொடுக்கல.
அதுக்கு அவன் மவனே சாட்சி.
அதான்
என்ன டைம் ஆயிட்டாப்பா?
எப்போ பொறுப்பாக போடுவாங்க.
பாய் பாய் டைம் ஆயிட்டா பாய்.
இதை பயம் புழு புழுன்னு வாரான் மக்களே. இங்கே பாருங்க, பொறுங்க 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 போடுங்க.
பாய் டைம் ஆயிட்டான்னு கேட்டேன் பாய்.
முட்டு தரு முட்டு தர்ற மாதிரி உட்காந்துருக்க.
6:33. ஆ பாய்.
ஏ அறாம்
இல்லை பாய், கரெக்டாக தான் பாய் உட்காந்துருந்தேன். அது லைட்டாக மேலே ஏறிட்டு பாய்.
லைட்டாக ஏறக்கூடாது இல்லை. என்ன நீ தான் பேசணும். ஏ என்ன இப்படி
புது டிஷர்ட்,
ஏ புது புது
உட்காரலாமா அப்படின்லாம் பேச
புது டிஷர்ட்.
டிஷ்.
புது ஏ ஆஹா சிரிப்பை பற்றியில இன்னும் புதுசு புதுசாக இறக்குவானே.
ஏன் இனி வந்து பாருங்க.
காட்டு டீச்சர் காட்டு, புதுசு லைனை காட்டு.
என்ன காட்ட?
ஏ இந்த பத்தியா ஜாலியா அப்படின்னு
இந்த கலர் நல்லா இருக்கா இல்லையா?
நல்லா தான் இருக்கு.
நான் எங்க நல்லா இல்லைன்னு?
இவன் தானே நல்லா இந்த இது வேண்டாம்னு சொன்னான்ல, சொல்லு. இந்த இது வேண்டாம் சொன்னானா இல்லையா?
நான் இது எங்க வேண்டாண்ணே?
இதைத்தான் வேண்டாம் சொன்னேன்,
இன்னொரு இது இருந்துச்சு.
மச்சி செம்ம தண்ணி தாங்க,
இதுதான் சொன்னேன்.
தண்ணி எடுத்து
அது ஒரு மாதிரி பூமி உருண்டை மாதிரி போட்டு இருந்துச்சு.
தண்ணி எடுத்துட்டு வரலையா?
ஏதாவது ஒன்னாவது எடுத்து வைக்கீங்களா?
ம்.
ரமலான் புனித ரமலான்.
நான்லாம் போய் சம்சா வாங்கிட்டு வந்திருக்கேன், வடை வாங்கிட்டு வந்திருக்கேன்ப்பா.
நான் இவ்வளோ
இந்த நோம்புக்கு
வந்து சோகலா உட்காந்துருக்கீங்க,
நேரம் கஷ்டப்பட்டு லைவ் போட்டுட்டு வந்திருக்கேன்பா.
யாரு அது
2.5
வந்து சோகலா
தேவையா
மணி நேரமா,
உட்காந்துருக்கீங்க.
கிடையாது.
2.5 மணி நேரமாக உட்காந்துருக்கேன்.
நோம்புக்கு, அதாவது இஃப்தாருக்கு என்ன பண்ணீங்க அதுதான் கேள்வி.
போட்டு வந்து உட்காந்து வீடியோ எடுக்கிறதுக்கு தொண்டை தனியாக கத்தி கத்தி பேசி சே
என்ன?
இப்போ ஒன்றும் செய்யல.
ஆமா, அதைத்தானே இவ்வளோ நேரம் சுற்றி சுற்றி சொல்லிட்டு இருக்கோம்.
இவ்வளோ
நெய்
ஜாகருங்கிற பேரை தான் இவ்வளோ நேரம் இப்படி ரவுண்டு கட்டி சுத்திட்டு இருக்கோம். என்ன சிரிக்க?
பல்ல காட்டுவான் நல்லா.
எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க, ஒண்ணுமே இல்லை.
ஒன்றுமே இல்லையா? அப்படி எதையுமே எடுக்காதானே, ஒன்றுமே இல்லை, அதனால எதையும் எடுக்காத.
வாங்கிட்டு வந்து ஒன்றும் இல்லைங்க. கடல் பாச்சி வாங்கிட்டு வந்தாங்க, புட்டிங் வாங்கிட்டு வந்தாங்க.
அப்படி சொல்றியா?
ஓ இந்த அப்படி தெளிவாக சொல்லலை, நாங்கள் இதை பற்றி
தெளிவா சொல்லு.
அதானே.
பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குல்ல.
தண்ணி வேணுமா உனக்கு?
ஏ ஃபுல்லாக பேசு, கம்ப்ளீட்டாக பேசு, அரைகுறையா அரை முடிக்காத.
ஒன்றும் புரியலங்க.
ஏ அந்த பையன் வந்து இப்பதான் வந்தாங்க, அதுக்குள்ள அந்த பிள்ளை கலாய்க்க ஏன்னா இப்படி பண்ற?
அந்த பையன் சூடு.
ஏம்ல கலாய்க்கீங்க கபிஸ் அருமையை போட்டு
அது வந்த உடனே
வந்த உடனே அட்டாக்க போடுறீங்க. இந்தாங்க கபிஸ் ஆர்மி, இந்தாங்க. தண்ணிலாம் கொடுக்கப்பா, கொஞ்சம் பார்த்து கலாய்ங்க.
முதல்ல கேட்குற சின்ன பிள்ளைக்கு கொடுப்பா, என்னப்பா நீ அதுவும் கொடுக்க மாட்டேங்க.
எது இது சின்ன பிள்ளையா?
ஆமா.
அவன் போல இந்த ரெண்டு ஜீவன் எதுக்கு உட்காந்துருக்குன்னு தெரியல.
இந்தாங்க தின்னுங்க. அப்புறம் இவங்க நோம்பு, நீங்கள் நோம்பு இல்லை அப்படின்னு தின்னுங்க. இந்தா தின்னு, இந்தா இல்லை
சாப்பிடு அப்படின்னு சொல்லி தின்னு அப்படின்னு தின்னு
தின்னுனா என்னது? தின்னுனா திங்கிறது தானே.
சாப்பிடு தான் சொல்லணும், தின்னுன்னு சொல்லக்கூடாது.
சாப்பிடலாம். தின்னுனா என்ன கெட்ட வார்த்தையா?
தின்னு அப்படின்னு. ஆமா
தின்னுனா அது ஒரு ஆக்வர்டா இருக்கு, நல்லா இல்ல.
தின்னுனா திங்கிறது தானே. இந்தா என்ன ஆக்வர்டா இருக்கு? பெரிய லாடு லபக்கு தாசு.
சின்ன பையில புரியுது.
இன்ஸ்டால முடியாது.
அது அப்போ போல.
என்ன வேணும்?
ஏப்பா எப்பா ஆச்சா பாய், என்ன பாய் சவுண்டு கேக்கு பாய்
ஏ பொறுப்பா இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கு.
பாய்
35.
பல்ல சவுண்டு கேக்கு பாய் பாய்.
பள்ளியாசல் சவுண்டு கேட்குற மாதிரியே இருக்கா பாய்? பொறுங்க பாய், பொறுங்க பாய்.
35 நினைக்க பாருங்க.
என்ன இந்தாங்க சொல்லே கொடுக்காங்களே, சொல்லுங்க.
ஏ சொல்லு, ஏன் சொல்ல தானே செய்வ, அப்புறம் என்ன?
புடிங்க. இன்னும் நீங்கள் தான். ஆமாம். ஆ இன்னும் என்ன
நான் சொல்லிட்டா அம்மா, நான் சொல்லிட்டா
வேண்டாம்பா.
சொல்லிட்டா.
ஆ சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க.
ஆ அதான் சொல்லிட்டாங்க.
36 ரைட்டு வாங்கே சொல்லிட்டாங்க.
அல்லாஹும்ம லக்க சும்து வபிக ஆமன்து வாலக்க தவக்கல்து வாலா ரிஸ்ரிக்க அப்தர்த்து பதக்கப்பல் மின்னி.
அல்லாஹும்ம லக்கசும்தே ரபிகாமந்தே வா அலைக தவக்கல்தே வா அலா ரிசிகி அப்தர்தே பதகப்பல் மின்னி. சரி மக்களே வாங்க, பேர்ச்சம்பளம் சாப்பிடுங்கள் தோழரே.
அம்மா, அம்மா, எங்களுக்கு சமோசா.
என்ன
தண்ணி போ, அம்மா, தண்ணி போ.
வாரமா
மக்களே, இன்னைக்கு வந்து பழங்கள், தண்ணி பழம்,
சாதிக்குமா இதை கொண்டு போய் அங்கே கொட்டிட்டோமா.
அப்புறம் வந்து சப்போட்டா.
எல்லாமே ஹெல்த்தியாக வச்சுருக்கோம்.
அப்போ நீங்கள் வைக்கிறதெல்லாம் அன்ஹெல்த்தின்னு சொல்ல வரீங்களா?
இது எல்லாமே ஹெல்த்தி தானே. இப்போ நாங்கள் தானே வச்சுருக்கோம்.
ஆ அப்போ எவ்வளோ நாள் வச்சா அன்ஹெல்த்தின்றீங்களா? அப்புறம் வந்து மஸ்கோத் அல்வா. மஸ்கோத் அல்வா அருமை, பெர்ஃபெக்ட். எத்தனை டைம் எவ்வளோ தின்றாலும் சலிக்காத அல்வா மஸ்கோத் அல்வா.
மஸ்கோத் அல்வா, அதுவும் ஏஜேஜே மஸ்கோத் அல்வா.
மற்ற அல்வா கூட திகட்டும். ம் சார், அடுத்து என்னது இருக்குது?
ஜூஸ் ஊற்றுங்க.
வேறு ஜூஸ் இருக்குது, திராட்சை பழம் வச்சுருக்காங்க ஹெல்த்திக்கு.
ஜூஸ் குடிங்க அப்படின்னு எல்லாரும் அவங்க கிளாஸ் தாங்க.
என்னது?
டேங்கு
தேங்காய் அன்னைக்கு மேங்கோ. போதும் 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 போதும்.
அதுக்கு மேலே அதில் ஊற்ற இடம் இல்லை. போதும் போதும்னா இல்லை புரியல, இதில் இடம் இருக்கா இன்னும்?
இந்த பாரு எவ்வளோ இடம் இருக்கு பாருங்க. இப்போ எவ்வளோ இடம் இருக்கு.
போதும் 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 போதும். இதில் பேர் அதை விட எவ்வளோ இடம் இருக்குது, சின்ன டம்ளர் இல்லையே.
இப்போ நீ கொஞ்சம் தானே குடிப்ப.
எம்மா அவங்களுக்கு மட்டும் உங்கள் மச்சானுக்கு மட்டும் நல்லா ஊற்றி கொடுக்குறது, கொழுந்தனுக்கு கொடுமை பண்ணிட்டு இருக்காங்க.
அம்மா,
அப்புறம் இந்த பயலால் வீட்டில் இந்த வெரைட்டி ரைஸ் செய்ய முடிக்காங்க. உன்னால தான்ப்பா காரணம் சொல்கிறாங்க.
நான்
நீ தக்காளி தான் திங்க மாட்டியா, புளிச்சாதான் திங்க மாட்டியா, எதுவும் திங்க மாட்டியா, அதனால வைக்க முடிக்காங்களாம்.
இங்கே பாரு, இது அவங்களா ஒன்று நினச்சிட்டு
நீ திம்பன்னு அப்போ சொல்லு, அம்மாட்ட சொல்லு. திம்பியா சாப்பிடியா?
சொல்லிடுவோம்.
இப்போ இப்போ
என்ன சாப்பாடு, என்ன சாப்பாடு வைக்கிறியா?
ஒரு தக்காளி சாதம் வைங்க.
தக்காளி சாதம் சாப்பிடுவில்ல, புளி சாதம் சாப்பிடுவில்ல, தயிர் சாதம், தயிர் சாதம் சாப்பிடுவில்ல, கூட்டாஞ்சோறு சாப்பிடுவியா?
புளி சாதம் வந்து தயிர் சாதம் சாப்பிடுவேன். புளி சாதம் வந்து அந்த இதெல்லாம் இது மாட்டேன், உடனே சாப்பிட மாட்டேன்.
காய்கறி அந்த கூட்டாஞ்சோறு சாப்பிட மாட்டியா?
அது வந்து இவங்களுக்கு முன்ன மாதிரி வைக்க மாட்டேங்காங்க.
ஆ
இப்போ ரொம்ப ஒரு மாதிரி வைக்காங்க. அதனால் அது அன்றைக்கி
நல்லா தான் வைக்க.
லூசு.
ஏ புளி சாதத்தில் வந்து அந்த நிலக்கடலை பருப்பை வந்து அப்படியே வறுத்து அது உள்ளே போட்டு இது பண்ணும்.
இந்த பையன் குறை சொல்கிறனால வெரைட்டியே வைக்க மாட்டேங்காங்க மக்களே.
இங்கே பாரு, நான்லாம் சொல்லவே கிடையாது.
இந்த பையனால நாங்கள் சாப்பிட முடியாமல் உட்காந்துருக்கோம். அவன் சாப்பிட மாட்டான்.
நான்லாம் சாப்பிட
இன்னைக்கு என்னன்னு கேட்டால் கறி வச்சுட்டு அவன் சாப்பிட மாட்டான், ஒரு ஆளுக்கு வைக்க வேண்டியதாக இருக்குன்றாங்க.
அப்படிலாம் இல்லைப்பா.
அந்த பையன் திங்க மாட்டான், பாவமாக இருக்கு அவனை பார்க்கன்றாங்க.
மாமி மாமி சீனி
தனியா
சீனி இல்லை, சீனி கம்மியாக இருக்குது.
போட்டீங்களா? சீனியே இல்லை மேம்.
சீனி கம்மியாக இருக்குது, கம்மியாக இருக்குது.
சீனி கம்மியாக இருக்குன்னு சொல்லி புள்ள முடிஞ்சிட்டான்.
இல்லை இல்லை, அது அல்வா சாப்பிட்டேன்னா அதனால அப்படி இருக்கு.
ஆமாம், அல்வா சாப்பிட்டனால தான் அப்படி இருக்குது.
சீனி நான் போட்டிருக்கேன், அப்புறம் நிசாமச்சி போட்டிருக்கா,
அப்போ இல்லை இல்லை, அல்வா சாப்பிட்ருக்கோம்.
இல்லை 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 இல்லை, அல்வா சாப்பிட்டனால தான் இருக்குது.
ம்,
ஒரு சம்சாவை எடுத்து ஒரு கடி ஒரு குடி, கறி சம்சா, கறி நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், தெரியுதா? நல்லா இருக்கு. அப்புறம் நோம்பு கஞ்சி இருக்குது. அந்த பையலுக்கு நோம்பு கஞ்சி ஊற்றி உள்ளாலே
தண்ணி ரொம்ப தண்ணி தான்.
கொஞ்சமாக ஊற்று.
தம்பிக்கு ஊற்றியே கொடுக்க முடியான் அவன். ஏன் அப்படி இருக்க? உன் தம்பி தான் இல்லை, தம்பி உன் மேலே எவ்வளோ பாசமாக இருக்கான் அந்த பையன்.
இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கேன்? ஊற்றிட்டு தானே இருக்கேன்.
ஆ ஃபஸ்ட்டு உனக்கு ஊற்றில முடிச்ச. இந்தாம்மா தம்பிம்மா, குடிங்கம்மா. உங்கள் அண்ணன் உன் பாசமாக ஊற்றி கொடுத்த நோம்பு கஞ்சிம்மா, நோம்பு கஞ்சி ஊற்றி
இருக்குதான் தெரியல. எனக்கு கொஞ்சம் காமிக்கு வச்சுட்டு
நடுவில் உட்காந்துட்டு வேலை வாங்கிட்டியே, இப்போ நல்லா இருக்கா?
ஊற்று. அந்த வேதனை உனக்கு புரியணும்.
அப்படி எப்படி குணப்படுத்தியப்பா.
ஆமாம், இவ்வளோ நாளாக 22 நாளாக அவன் என்ன குடும்பப்படுத்தியிருக்கான்.
போதும் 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 போதும்.
ஆ குடும்பம் இன்னும் முடியல. ஏ ஊத்து,
ஒரு நோன்பாளிக்கு நோன்பு கஞ்சி ஊற்ற மாட்டேங்க.
நோன்பு கஞ்சி ஊற்றி தர மாட்டியா? ஊத்து, ஊத்துற நீ
மாமி
இந்தா.
நீங்க ஊற்றிட்டான்னு கேட்டால் ஊற்றி தந்துருப்பேன். வேற கூட கேட்குறீங்க.
ம்
ஊற்றித்தான்னு கேட்காம நான் ஊற்றாம பார்த்து போதும்.
இது வேணுமா இது வேணுமா?
ம்
இந்தாங்க.
ம்
ஊத்து. சுகமா இருக்கா? சுகமா இருக்கா?
கஃபீஸ் ஆர்மி கதில் போகிறாங்க.
அவரைக்காய்.
யாருமே எங்கேயா இருக்கீங்க? என்னை போட்டு வேலை வாங்கினாங்களே 22 நாளா, அப்பெல்லாம் எங்கேயா போனீங்க?
ஆ போதும் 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 போதும். ம்
எனக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டீங்க.
எனக்கு என்னை யாருமே பிடிக்க மாட்டேங்குது.
பிடிக்க மாட்டேங்க.
சரி, ஜூஸை குடிப்போம் சோகமா. ஜாகர் ஆர்மி தூங்குகிறதா? நேசமணி ஆர்மி. ஜாகர்னா யாரும் கேட்பீங்க, அது நான் தான். நான் தான்ப்பா அது. நோம்பு கஞ்சி டேஸ்ட் பார்ப்போம்.
இருக்கட்டும், கையில் போட்டு கழுவிக்கலாம்.
காயல்பட்டினம் அந்த சைடு போவோமா? என்ன கிளம்பி அங்கே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வரோம்.
போமா.
அப்புறம் கீழக்கரை, ஏன்னா முடிய போகுது.
எப்பமா எப்பமா
காயல்பட்டினம் கீழக்கரை இந்த ரெண்டு ஏரியாவில் இருந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், எங்கெங்கெல்லாம் போனால் கரெக்டாக இருக்கும் வந்து இஃப்தார் இது இருக்குது.
கால் பண்ணுறது நாங்களே சொல்லுவோமே.
நான் காயல்பட்டினம் ஒரிஜினல் காயல்பட்டினத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் டுபாக்கூர்,
சாச்சி கேட்டுக்கோங்க, துபாக்கூரம்.
நீங்கள் டுபாக்கூர். அவங்களும் வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணட்டும் சப்ஸ்கிரைபர். சரி மக்களே, அவ்வளோதானே, எல்லாம் முடிஞ்சாச்சுல.
அவ்வளோதான். வாட்டர் மெலன் சாப்பிட்டியா?
ஆட்டு மணம் சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டாச்சு. அடுத்து வந்து வடை இருக்குது, பருப்பு வடை. பருப்பு வடையை இப்போ இது போட்டு திண்டே ரொம்ப நாள் ஆச்சு. பருப்பு வடையை போட்டு சாப்பிட வேண்டியதான். வேறு கறி சுக்கா ரெடி ஆகிட்டு இருக்கு. நைட்டு சாப்பாடு சுக்காவில் சந்திப்போம் மக்களே. ஃபைனலி பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக தக்காளி சோறு வச்சுட்டாங்க. சோறு கேட்டு, ஆனால் தக்காளி சோறுக்கும் பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி இருக்குது. தக்காளி சோறுக்கு மட்டும் இல்லை, ஒயிட் ரைஸும் இருக்குது. அந்த பின்னாடி கேமராமேன் பையன்லாம் ஒயிட் ரைஸ், அவனுக்காக பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவியும் இருக்குது. தக்காளி சோறு வேணுங்கிறவங்க தக்காளி சோறு சாப்பிட்டுக்கலாம், சிக்கன் கிரேவி வேணுங்கிறவங்க சிக்கன் கிரேவி. நான் தக்காளி சோறில் சிக்கன் கிரேவியை ஊற்றி சாப்பிட்டுட்டு இருக்கேன். ரெண்டும் வேணும்ல, எப்படி? சரி மக்களே, உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இப்போ ஃப்ரீ ஃபயர் விளாண்டுட்டு இருக்கேன், வீடியோ எடுத்துருக்கேன், ஃப்ரீ ஃபயர் விளாண்டுட்டு இருக்கேன். இல்லை உன் மவனை அதட்டி வைக்க மாட்டியா? ஆ, நான் எங்கே கொடுக்கேன்?
நீ தானே கொடுத்த. நீ தான் கொடுத்த.
வந்து வந்து ஆட்டையை போட்டு போகிறாங்க. இல்லை ஃபோனை கொண்டாகல. உன் அம்மா என்ன குறை சொல்லிகிட்டு இருக்கா?
அதானே உண்மை.
ஆ, நல்ல கதையாக இருக்க. நீங்கள் நல்லா சொகுசாக கொடுத்துட்டு ஃபோனை பயலுக்கு ஃபோனை கொடுத்து கொடுத்து நிசா தான் கெடுக்கிறா அந்த பயலையே.
நீ தான் கொடுத்த. கொடுக்க காரணமே நீதான்.
ஃப்ரீ ஃபயர் இனி பப்ஜி விளாண்டா மட்டும் தான் போன் தருவேன், ஃப்ரீ ஃபயருக்கு தர மாட்டேன்.
நீ தான் காரணம்.
பப்ஜி விளாண்டு நீ திட்டு வாங்கி வாங்கி பேனா, ஃப்ரீ ஃபயருக்காக எனக்கு வாங்கணும்னு அவசியம் கிடையாது, புரியுதா? இல்லை
மதியானம் எனக்கு.
பப்ஜிக்கு வேணாலும் சரி, ஃப்ரீ ஃபயர் விளாட்றதுக்கு உனக்கு கொடுக்கணும். இவனையே நான் லாடாதான் கிடக்கேன் அந்த கேமையே, தெண்டம் அந்த கேமு. ஃப்ரீ ஃபயர் ஃபேன்ஸ் இப்போ கமெண்ட்ல வந்து கொந்தளிக்க போகிறாங்க.
ஒரு பிடிங்க, விடாதீங்க அந்த சந்துவை பிடிச்சி வெட்டுங்க.
பப்ஜி ஃபேன்ஸ். சரி மகளே, டாடா பாய் பாய். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்தாங்க, ஃபாலோ பண்ணாக்கா ஒரு வாய் சாப்பிடு.